ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான முருகன் கோவிலுக்கு போக வேண்டும், ஏன் அங்க போகணும், அந்த நட்சத்திரத்துக்கும் அந்த கோவில்களுக்கும் என்ன மாதிரியான தொடர்பு உண்டு, அங்க போனா அவர்களுடைய என்ன விஷயங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகுன்றதை அப்படியே வரிசையா பார்த்துட்டே இருக்கும். அந்த வகையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா ஹஸ்தம். ஹஸ்தம் நட்சத்திரம் அப்படின்னாலே அது இயல்பா என்ன சொல்லுவாங்க, சந்திரனின் ஆகச்சிறந்த ஆளுமையை பொருந்திய ஒரு நட்சத்திரம். சந்திரன்னால யாரு? மனோகாரகன் தான். அப்ப மனசை பத்தி பேசாம இருக்கலாமா? இந்த மனம் படுத்துற பாடுதான மனுஷனை இவ்வளோ வேலையும் செய்ய வைக்குது. நல்லவனாகவும் சரி, கெட்டவனாகவும் சரி, நடிகனாகவும் சரி, புனிதனாகவும் சரி மாற்றக்கூடிய ஒன்று உண்டுன்னா அது மனசு மட்டும்தான் இல்லையா? இந்த மனதை தன்னுடைய காரமாக எடுத்து அப்படியே இயங்கிட்டு இருக்க ஆள் யாரு அப்படின்னா மிஸ்டர் சந்திரன் தான். அவரையே தலைவரா வச்சு அப்படி அல்லல் பட்டுட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தா ஹஸ்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்தோமே ஆனால் அவர்களுடைய அத்துணை விதமான கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு முருகன் கோவிலுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு முருகனும் கூட அவரு. பார்க்கவே அவ்வளவு அழகா, அவ்வளவு தெய்வீகமா. சில இடங்களை போய் உணர மட்டும்தான் முடியும் இல்லையா? அந்த உணரும் போது வரக்கூடிய அந்த உள்ளொளி பெருக்கு என்பது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு ஆன்ம ஜுவாலையை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும். அந்த மாதிரி அஸ்த நட்சத்திரக்காரர்கள் போக வேண்டிய முருகன் கோவில் என்ன? எல்லா முருகனும் நீங்க போய் வழிபாடு பண்ணுங்க. ஆனா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நிற்கக்கூடிய இந்த முருகனை சேர்ந்து நீங்கள் வழிபாடு செய்து விட்டு வந்தீர்களே ஆனால் உங்களுடைய எல்லா விதமான துன்பங்களும் அந்த கருணை கடலான கந்தன் காலடியில் போடப்பட்டு அப்படியே வந்து எப்படி சூரியன் முன் இருந்த பனி விலகுவது போல் உங்களுடைய எல்லா விதமான துன்பங்களும் விலகிவிடும் என்பதுதான் உண்மை. அதனாலதான் அவனுக்கு பேரே கர்ம கடவுள், கர்மத்தை தீர்க்கக்கூடிய அளவுக்கான கார்த்திகேயன் அவன். ஓகே, வாங்க இப்ப என்ன கோவிலுக்கு போகலாம்? ஒரு ஹிண்ட் வேணா கொடுக்குறேன், கண்டுபிடிச்சிருங்க. என்ன இந்த கோவில் மதுரைக்கு பக்கத்துல இருக்கு, புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கு. கண்டுபிடிச்சிட்டீங்களா? மஞ்சளோட சம்பந்தப்பட்ட ஒரு பேர். முருகனை கும்பிடுறவங்களுக்கு இந்த கோவில் தெரியாமையா இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் போக வேண்டிய ஒரு தலம் என்ன அப்படின்னா விராலிமலை முருகன் கோவில். விராலிமலை முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர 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 உங்களுடைய பிரச்சனை, கடன், எதிரி, நோய், வம்பு, வழக்கு, சூது, ஏமாற்றம், திண்டாட்டம், பணப்பற்றாக்குறை, வேலையில்லா தன்மை எல்லாம் போயிடும். ஏன்னா காலபுருஷனுடைய ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடிய வீடே கன்னிதான். அதை ஜோதிட வரிசையில பிரிச்சோன்னா ஆறாம் இடம் சொல்லக்கூடிய வம்பு, வழக்கு, கடன், நோய், எதிரி, பிரச்சனை, சவால்கள் இதெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு இடம் தான். அப்ப அந்த இடத்தில் நடுநாயக நட்சத்திரமா இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இதெல்லாம் தன்னகத்தே வாங்கிட்டு ஜாலியா இருக்கக்கூடிய ஆட்கள் தான். ஆமா, அப்ப இப்படிப்பட்ட அஸ்த நட்சத்திரக்காரர்கள் போக வேண்டிய இடம் என்னது? விராலிமலை முருகன் கோவில்.